ஏன் நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த மனசையும் இந்த புலன்களையும் தெய்வத்தின் மீது செலுத்த வேண்டும்னு முதல்லேந்து சொல்லுகிறார்கள்னா, it is a training. இந்த நல்ல விஷயத்தை பார்த்தாச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வேண்டாம், இந்த விஷயத்தை பார்த்த கண் இதை பார்க்கணுமா அப்படின்னு தோணுமா இல்லையா? மகாபாரதத்தில் சொல்லுவார்களே, கிருஷ்ணா உன்னை பார்த்த கண் அதுக்கப்புறம் வேற எதையாவது பார்க்கணுமான்னு வேண்டாம்னு சொன்னார்கள் பார்வையேன்னு. அப்போது நல்ல விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் தவறான விஷயங்களில் போய் அந்த மனசு ஒட்டாது. அது கண்ணாக இருந்தாலும் காதாக இருந்தாலும் புலன்களாக இருந்தாலும் மனமாக இருந்தாலும் அந்த மனசை கொண்டு போய் நல்ல விஷயத்தில் வைப்பது. எப்படி நல்ல விஷயத்தில் வைப்பது? வேண்டாத சிந்தனைகள் வேண்டாத எண்ணங்கள் இல்லாமல் எண்ணத்தில் கணக்காக இருந்தால் மிச்சம் இருக்கிற இடத்துல மிச்சம் இருக்கிற எனர்ஜியை என்ன பண்ணும் அந்த மனசு? எக்ஸஸ் எண்ணம் இல்லை, வேணுங்கிற எண்ணம், கணக்கான எண்ணம், there is still reserve, மைண்டில் ரிசர்வ் இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னா தெய்வத்தின் மீது எண்ணத்தை செலுத்து. அந்த தெய்வத்தின் மீது எண்ணத்தை செலுத்து, வேண்டாத சிந்தனைகள் வராது. பகவானேன்னு பகவானையே பார்த்துட்டு இருந்தா அப்போ நம்ம இப்படி போகலாமா, இந்த ரோட்டில் போகலாமா, அங்கே போகலாமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற அந்த அனாவசிய தாட் ப்ராசஸ் வராது. தாட் ப்ராசஸில் கணக்காக இருக்க வேண்டும். ஆனால் அந்த தாட் ப்ராசஸ் தடம் புரளாமல் இருப்பதற்கு தெய்வத்திடம் கொண்டு போய் இந்த மனத்தை செலுத்த வேண்டும். இதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கம் அப்படின்னு சிம்பிளாக ஆரம்பித்தது கணக்காய் இருக்கணும். இந்த கணக்காக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு முதல்ல எடுத்த எடுப்பில் என்ன காரணம்னா, அக்கௌண்டன்ட் ஜெனரல் ஆஃபீஸ்லேருந்து சில பேர் வந்தார்கள். அவர்கள் எதிரில் உட்காந்துருக்கும் போது அக்கௌண்டன்ட் அப்படிங்கிற பேரை வச்சு கணக்காயருங்கிறத வச்சு கணக்காக இருக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தார். இந்த கணக்காக இருக்கணுங்கிற விஷயத்துக்கு இது சொல்லிகிட்டே போகிறார். எண்ணத்தில் கணக்காக இருக்க வேண்டும். படிப்படியாக சொற்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் ஒரு வரையறை கணக்கு வேண்டும். முதல்ல பணத்தில் ஆரம்பிக்கணும். லௌகீகத்தை வேண்டான்னு சொல்லவே இல்லை. பணத்தில் கணக்காக இருக்கிற ஒரு ட்ரைனிங். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வார்த்தைகள், நம்ம செயல்கள், நம்ம பொருள்கள் இதையெல்லாம் கணக்காக வச்சு படிப்படியாக நம் சொற்கள், செயல்கள், சிந்தனைகள், வேர்ட், டீட் அண்ட் தாட் எல்லாவற்றிலும் ஒரு வரையறை கணக்கு வேண்டும். முடிவில் மனோவாக்கு காயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். மனம் சிந்திப்பது, வாக்கு பேசுவது, காயம்தான் காரியம் செய்வது, இவையெல்லாம் கட்டுப்பாட்டின் கீழ் வர வேண்டும். இந்த கட்டுப்பாட்டுக்குத்தான் யோகம் என்று பெயர் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துகிறார்.